நீடித்த நாட்களால் உங்களை திருப்தியாக்கி உங்கள் ஆண்டவர் என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற சங்கீதம் தொண்ணூத்தி ஓராவது சங்கீதம். இந்த சங்கீதம் மிகவும் பிரபலமான சங்கீதம், பலராலே மனப்பாடம் செய்யப்பட்ட ஒரு சங்கீதம். குறிப்பா கோவிட் காலத்துல மாத்திரை போடுறது போல வே மூன்று வேளைக்கு இந்த சங்கீதத்தை வீட்டிலே உட்கார்ந்து படித்த குடும்பங்கள் எனக்கு தெரியும். பிரியமானவர்களே, அவ்வளவு பாதுகாப்பை நமக்கு உறுதி செய்கின்ற ஒரு சங்கீதமாக இருக்கின்றது. இந்த சங்கீதம் மோசே எழுதினதாக கருதப்படுகின்றது. இஸ்ரவேல் மக்களை வனாந்திரத்திலே வழிநடத்தின ஆண்டவர் எப்படியாய் வழிநடத்தினார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜெபமாகவும் இருக்கின்றது. இப்போ நம்முடைய வாழ்க்கை வனாந்திரத்திலே முதல் இரண்டு வசனங்களிலே அடித்தளமாக அந்த சங்கீதம் அமைகின்றது. எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவ்வளவுதாங்க. உன்னதமானவரின் மறைவில் இருக்கணும் முதல்ல, சர்வ வல்லவருடைய நிழல்ல தங்கணும். இது ரெண்டு நடந்ததுனாவே நமக்கு பாதுகாப்பு நிச்சயமாக இருக்கின்றது. உன்னதமானவரின் மறைவில் இருக்காம நான் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தேன்னா நான் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்க மாட்டேன். அப்போ I am expose to all dangers. இந்த இடத்துல தங்கும் பொழுது நாம என்ன சொல்லுவோம்னா, வசனம் ரெண்டுல, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். நான்கு காரியங்களை சொல்றார் பாருங்க. என் அடைக்கலம், நான் வந்து தங்கக்கூடிய ஒரு இடம், என் கோட்டை, எனக்கு ஷீல்டு நீங்க தான் கர்த்தாவே. மூன்றாவது என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர். நான்கு காரியங்களை இங்கே சொல்லுகின்றார். ஏன் சொல்லுகிறார்னா, மூன்று விதமான ஆபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றார். முதலாவது ஆபத்து என்னன்னு பார்க்கும்போது விக்கனங்களிலிருந்து, இரண்டாவது ஆபத்து வியாதிகளிலிருந்து, மூன்றாவது ஆபத்து விபத்துக்களிலிருந்து நம்மை காக்கின்றவர். இந்த விக்கனங்கள் என்று சொல்லும் பொழுது பிரியமானவர்களே, நமக்கு தெரியாம நம்முடைய சத்ரு என்ன செய்வாங்கன்னா கண்ணி பொறி வைப்பார்கள். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் என்று நம்ம படிக்கின்றோம். வேடனுடைய கண்ணின்னா ட்ராப். உங்க வாழ்க்கையில உங்களை ட்ராப் பண்ணி விழ வைக்கும்படியாக சில பேர் சில நடவடிக்கைகள் சிலர் எடுத்தாலும் அதிலிருந்து உங்களை பாதுகாப்ப. ரெண்டாவது பார்க்கும்போது இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும்.
மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும், அந்த மூன்று இருளில் நடமாடும் கொள்ளை நோய். இன்றைக்கு இந்த கொள்ளை நோய் என்று சொல்லப்படக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு வியாதியாக இருந்தாலும் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிற நீங்க சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்கி இருக்கிறீங்க. நீங்க சொல்ல வேண்டிய காரியம், நீர் என் கோட்டை, நீர் என் தேவன், நான் உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம் என்று நீங்க சொல்ல வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்மை பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார். அதுலேயும் பாருங்க, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை, என்னுடைய தூதர்களை, தம்முடைய தூதர்களை ஆண்டவர் ஆணையிடுவாராம். உங்களை விபத்துக்களிலிருந்து பாதுகாப்பார், வியாதிகளிலிருந்து பாதுகாப்பார், விக்கனங்களிலிருந்து பாதுகாப்பார். ஏன் என்று பார்க்கும்பொழுது பதினான்காவது வசனம் பாருங்க. It is a summing up of this entire psalm. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். பதினைந்தாவது வசனம், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்து ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். பதினாறு, நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். லாஸ்ட் த்ரீ வேர்ட்ஸ் வந்து பார்க்கும்போது it is a promise given unto us. ஆண்டவர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தமாய் இருக்கின்றது. சில பைபிள்ல அந்த ரெட் வேர்ஸ் போட்டிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த லாஸ்ட் த்ரீ வேர்ஸ் ரெட் வேர்ஸ்ல போட்டிருப்பாங்க. ஏன்னா கடவுள் சொல்லுகின்ற வார்த்தை உங்களை நோக்கி இன்றைக்கு சொல்லுகிறார், அவன் என்னிடத்தில் அவள் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை அவளை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களை விடுவிப்பார். நீர் அவங்களை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். நீங்க அவரை நோக்கி கூப்பிடுகிறபடியினால் உங்களுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வார். ஆபத்திலே அவரோடு கூட இருந்து தப்புவித்து உங்களை கனப்படுத்துவார். நீடித்த நாட்களால் உங்களை திருப்தியாக்கி உங்கள் ஆண்டவர் என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய ரட்சிப்பை காண்பிப்பார். தலைகளை தாழ்த்தி இந்த நம்பிக்கையோடு ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவர்கள் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவார்கள் என்று சொல்லி இந்த நாளிலே ஆபத்து நாளிலிருந்து கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் நீர் விடுவித்து, நீர் அவர்களுக்கு அடைக்கலமாய் இருந்து அவர்களை தப்புவித்து அவர்களை கனப்படுத்தி அவர்களை நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி ஆண்டவரே உமக்கு சாட்சிகளாய் எழுப்பும்படியாக, கனப்படுத்தும்படியாக, ரட்சிப்பை உம்முடைய ரட்சிப்பை காண்பிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து இந்த சங்கீதத்தை எங்களுக்கு உடமையாக்கி ஜெயம் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.